இன்று நள்ளிரவு முதல் 25 சுங்கச்சாவடிகளில் கட்டணம் அதிரடியாக உயர்கிறது. இந்தியா முழுவதும் தேசிய நெடுஞ்சாலைகளில் 855 சுங்கச்சாவடிகள் உள்ளன. இதில் தமிழகத்தில் 65 இடங்களில் சுங்கச்சாவடிகள் இருக்கிறது. இந்த சுங்கச்சாவடிகளை இரண்டு பிரிவுகளாக பிரித்து ஆண்டுக்கு ஒருமுறை சுங்க கட்டணம் உயர்த்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ஒன்றிய தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணை ஒப்பந்தத்தின்படி 1992இல் போடப்பட்ட தேசிய நெடுஞ்சாலைகளுக்கு ஏப்ரல் மாதமும், 2008இல் போடப்பட்ட சாலைகளுக்கு செப்டம்பர் மாதமும் கட்டணம் உயர்த்தப்படுகிறது. கடந்த ஏப்ரல் 1ஆம் தேதி விழுப்புரம், அரியலூர், புதுக்கோட்டை உட்பட பல இடங்களில் 40 சுங்கச்சாவடிகளில் 5 முதல் 10% சுங்க கட்டணம் உயர்த்தப்பட்டது. இந்நிலையில் இன்று நள்ளிரவு முதல் தமிழ்நாட்டில் 25 சுங்கச்சாவடிகளில் சுங்க கட்டணம் 5 முதல் 7% உயர்கிறது. இந்த கட்டண உயர்வுக்கு நாடு முழுவதும் கடும் எதிர்ப்பு எழுந்து வருகிறது. சுங்க கட்டண உயர்வை ஒன்றிய அரசு திரும்ப பெற வேண்டும் என லாரி உரிமையாளர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி டோல்கேட்டில் சுங்க கட்டண விவரம்: கார், ஜீப், பயணிகள் வேன் ஆகியவற்றிற்கு மாற்றமின்றி ஒரு வழி கட்டணம் 105உம், பலமுறை பயணிக்க புதிய கட்டணம் 160உம், அதாவது இது முதலில் 155ஆக இருந்தது. மாதாந்திர கட்டணம் 3170உம், இது முதலில் 3100ஆக இருந்தது. இலகு ரக வாகனம் ஒரு வழி கட்டணம் ரூ. 185, இது பழைய தொகை 180ஆக இருந்தது. பலமுறை பயணிக்க 275, இது முதலில் 270ஆக இருந்தது. மாதாந்திர கட்டணம் 5545, இது முதலில் 5420ஆக இருந்தது. ட்ரக், பேருந்து ஒரு வழி கட்டணம் 370, இது முதலில் 360ஆக இருந்தது. பலமுறை பயணிக்க ரூ. 555, இது முதலில் 540ஆக இருந்தது. பல அச்சு வாகனம் ஒரு வழி கட்டணம் 595, இது முதலில் 580ஆக இருந்தது. பலமுறை பயணிக்க 890, இது முதலில் 870ஆக இருந்தது. மாதாந்திர கட்டணம் 17,820, இது முதலில் 17,425ஆக இருந்தது. இவ்வாறு 5 ரூபாய் முதல் 70 ரூபாய் வரை சுங்க கட்டணம் உயர்த்தப்பட்டு இன்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் என தெரிகிறது. நன்றி, வணக்கம்.